வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேர்தல் வாக்காளர் பட்டியலில் நடக்கிற குளறுபடிகள், பீகாரில் நடந்த கூத்து, அது தமிழ்நாட்டில் எப்படி எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத இன்றைய கார்ட்டூனில் நம்ம பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூனுடைய பேசுகிற அரசியல் என்னென்னா, பீகாரில் ஒரு 65 லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போனாங்க. அவங்க நாடு முழுக்க தொழிலாளர்களாக இடம்பெயர்ந்திருக்காங்க. இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாக்காளர்கள் இல்லை. அப்போ வட இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணி இந்த மாதிரியான வாக்காளர்களை இங்கே உருவாக்குறதுக்கான சதி செயல் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது, சந்தேகம் எழுப்பப்படுது. அதை நம்ம வந்து பீகார்லேருந்து இங்கே கொண்டு வந்து இறக்குற மாதிரி நம்ம ஒரு கார்ட்டூன் வரைஞ்சிருக்கோம். அடுத்த கார்ட்டூனில் சந்திப்போம். நன்றி.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
அமைச்சர் நேரு வந்து ஏன் நான்லாம் வந்து கோவிலுக்கு காசு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. நான்லாம் வாழக்கூடாதா, நான்லாம் சாமி கும்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
சரி,
நேருவோட பார்வையில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அவர் தாராளமாக சாமி கும்பிடலாம். இங்கே திருப்பதி இல்லை, எங்கேனாலும் போய் அவர் சாமி கும்பிடலாம். அண்ணா அறிவாலயத்தில் இருக்க சாமியை கூட போய் கும்பிடலாம். அது தினசரி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ என்னென்னா, திராவிட அரசியல் நம்மகிட்ட ஒரு அரசியல் பேசிட்டு வர்றாங்கல்ல, நாத்திகம், கடவுள் மறுப்பு, பெரியாரியம், புண்ணாக்குன்னுலாம் பேசிட்டு வர்றாங்கல்ல, அதை வந்து அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களே கடைபிடிக்கிறது கிடையாது.
ம் ம்
அதெல்லாம் கருணாநிதி காலத்தில் அதுக்கு முந்தைய மறைஞ்சு போச்சுன்னு வைங்களேன்.
ம்
இப்போ எல்லாம் வந்து அவர்கள் ஜனநாயகமயப்படுத்தப்பட்டு விட்டார்கள் மாதிரி கோவில் மயப்படுத்தி விட்டார்கள். இந்துத்துவ மயம் ஆயிட்டு திமுக வந்து இந்துத்துவ மயம் ஆயிடுச்சு. அதனால தான் வந்து 98% பேர் எங்கள் கட்சியில் 90% பேரோ 98% பேரோ இந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்லாம் வந்து அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
இந்துக்கள் சேகர்பாபு மாநாடு நடத்துறது.
ஆமாம், அதெல்லாம் நடத்துகிறாங்க. அவங்க வீட்டில் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கோயில் கோயிலாக போகிறாங்க, அதெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாருக்குமே ஊரறிஞ்ச ரகசியம்னு வைங்களேன்.
ம்
இதில் வந்து நேரு அவர்கள் வந்து 44 லட்சத்தை கொண்டு போய் ஆந்திராவில் இருக்கிற கோவில், அது நம்மால் தான் இருந்தாலும் அங்கே கொண்டு போய் அந்த நிர்வாகம் அங்கே இருக்குல்ல, துட்டு அங்கே தானே போகுது, டப்பு இங்கே வர்றது இல்லைல்ல. அப்போ இங்கே அது எந்த காலத்தில் கொடுக்காரு அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது. அது 44 லட்சம், 44 லட்சம் எப்படி வந்தது? ஒரு எம்எல்ஏ கோடிக்கணக்கில் கொடுக்குறான், ஒரு தொழிலதிபர் கொடுக்குறான், தொழிலதிபர் கொடுக்குறான் வேற.
இல்லை, கோடிக்கணக்கில் நிறைய பேர் கொடுக்குறாங்களே அந்த கோயிலில் 1 கோடி 2 கோடிலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு
நீங்கள் வந்து எம்எல்ஏ அமைச்சர் அப்படின்னு இருக்கிறீங்க. 44 லட்சத்தை கொண்டு போய் உண்டியலில் போட்ட அளவுக்கு எவ்வளோ வருமானம் வந்தது, எங்கேருந்து வந்தது?
இல்லை, அவர் சம்பாதிச்சிருப்பார்ல, இல்லை
அல்ல அதுதான் சார் கேட்குறேன். இப்போ நான் அதான் உதயநிதி என்ன உழைச்சாரு, இன்பநிதி என்ன உழைச்சாரு, படம் எடுக்கிறாங்க தயாரிக்கிறாங்க, எங்கேருந்து வந்துச்சு? அவங்க அப்பா தாத்தா காலத்தில் என்ன படம் கதை யோசனை எழுதுறதுக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருப்பாங்க? இப்படிலாம் பார்த்தா ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளோ சம்பளம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் லிஸ்ட் அவுட் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சோர்ஸு? நான் இதெல்லாம் கேட்க முடியாதுன்னு வைங்களேன். இது ஜனநாயக மன்னர்கள் ஆட்சி, அதனால் கேட்க முடியாது. அவர்கள் வந்தது அவர் கொடுத்தாரு, போயிட்டு போகுது. இப்போ எங்கே இதாகுதுன்னா இடி ரெய்டு வருது, இதை வந்து சமாளிக்கிறதுக்காக வந்து கொண்டு போய் பெருமாளுக்கு, திருப்பதி பெருமாளுக்கு கொண்டு போய் கொடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி.
சார், இடி ரைடை சமாளிக்கிறதுக்கு நேரு கொடுக்குறது தான் அதை ஏற்றுக்கிறார் அவர். இங்கே கொடுத்தா இடி நம்மளை எதுவும் பண்ணாது அப்படிங்கிறாரு.
இல்லை நானே கேட்குறேன், அதான் கேட்குறேன் சார். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் இங்கிட்டு எங்கள் ஆள் இங்கே திருப்பதியில் இருக்கார், நம்ம திருச்சியில் இருக்கார், அவருக்கு கொடுக்கலாம், ரங்கநாதருக்கு கொடுக்கலாம். அந்த காசு இங்கே சுற்றும்ல, சேகர் பாபு கிட்ட இங்கே உள்ள ரொட்டேட் ஆகும்ல. அது இல்லாமல் பக்தியே அவர்கள் பக்தியே இங்கே வந்து எங்கே நேர்ந்திருக்காங்களோ அங்கே தான் கொடுப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் நீங்கள் திராவிட அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்காக நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ அவர் வந்து நம்மளை கேள்வி கேட்கல, நான் காணிக்கை கொடுக்கறத பற்றி. அவர் வந்து அவங்களுடைய திராவிட அரசியலை தான் அவர் கேள்வி கேட்காரு. இங்கே வந்து கடவுளை அதை பேசுவோம் இதை பேசுவோன்ட்டு இந்துத்துவன்ட்டு இந்துத்துவவாதிகள் எதிர்க்கிறா சொல்லிட்டு இங்கே உள்ள எளிய மனிதர்களுடைய நம்பிக்கையை எள்ளி நகையாடிய திராவிட அரசியல் இன்றைக்கி எந்த லட்சத்தில் வீழ்ந்து போயிருக்கு அப்படிங்கிறதுக்கு தான் சாட்சி தான் இது. நேருடைய ஒப்புதல் வாக்குமூலமும் இதுவும். இப்போ 44 லட்சம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு அந்த வேலை பணி போட்டாங்கல்ல, இடி இது விட்டுச்சுல, ஒவ்வொரு நபருக்கும் 25 லட்சத்துக்கிட்ட ஆட்டையை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
இது எல்லாம் தான் இந்த இடத்துல கேள்விக்குள்ளாகுது. அப்போ அது எல்லாம் அந்த 7 கொண்டல வாடகைக்கு தான் வெடிச்சோம்.
அப்போ தவெகவை சேர்ந்த அருண்ராஜ் வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, பிஜேபி திமுக தவிர்த்து மீதி எந்த கட்சியை வந்து தவெக கூட கூட்டணி வந்தாலும் நாங்கள் வச்சுக்குவோம். அது எந்தெந்த கூட்டணிலாம் கட்சியில் எந்த கட்சியெலாம் கூட்டணி வருது அப்படின்றத விஜய் தான் முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அவர் முன்னாடியே சொல்லிட்டார்.
இல்லை, இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, தேர்தல் நெருக்கத்தில் பல வினோதங்கள் விசித்திரங்கள்லாம் நடக்கும்.
ம்.
நான் தினசரி அண்ணா அறிவாலயத்தில் வாசலில் போய் குட் மார்னிங் சார், நான் கூட்டணியில் இருக்கேன் சார் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. அவர்கள்லாம் வந்து தேர்தல் நெருக்கத்தில் சூழல் மாறும்போது ஆட்சியை அங்கேருந்து அப்படியே தாவுறதுக்கான வாய்ப்புகள், கூட்டணி தாவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த அழைப்புகள் இருக்கலாம்.
ஓப்பனாக சொல்கிறாரு.
ஆமாம், அதில் வந்து அதிமுக கூட பிஜேபியே அதிமுக கலட்டி விட்டால் பழனிசாமி அதையும் செய்வார்ல.
ம்.
பழனிசாமி அப்படி ஒரு சூழல் ஆகும்போது விஜய் அதிமுக கூட்டணி உருவாகலாம்.
அப்போ பிஜேபி தவிர அப்படின்னும் போது இப்போ அதிமுக தனியாக இருக்கணுன்றத விஜய் விரும்புகிறார்.
அதிமுக இருக்குது, அதிமுகவுக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
ஆ.
முதல்ல கூட்டணி இல்லைன்னு சும்மா அப்படியே குழப்புறது தாங்க, மாறி மாறி வந்து பேசிக்கிட்டே அப்படியே சுத்த விட்டுக்கிட்டே இருக்கிறது, தேர்தல் நெருக்கம் வரைக்கும் இழுத்துக்கிட்டே போகிறது. அதிமுக பழனிசாமிக்கு அது தெரியும், தேர்தல் நெருக்கம் வரைக்கும் பிஜேபி கூட அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் அண்ணாமலை அதை சொன்னார் இதை சொன்னார்னு சொல்லிட்டு ஆகாத மருமகா அப்படின்னு தூக்கி போட்டு உடச்சி போட்டு போயிடலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
கைப்பட்டா கவிதா.
கூட்டணிகள் வந்து திமுகலேருந்து ஒரு குரூப்பு அத்துக்கிட்டு வரும்.
ம்.
அதில் பெருவாரியாக வந்து திருமாவளவன் அவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு பட்சி சொல்லுது. அது பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இல்லை, இதில் நிறைய பேர் கேட்குறாங்க, யாருமே வந்து திமுக கட்சியை விமர்சிக்கிறதை விட நிறைய பேர் திருமாவளவன் போயிடுவார், விசிகா போயிடும், விசிகா வெளியே வரணும் அப்படின்றது பெரும்பாலான எல்லா கட்சி தலைவர் இது மாதிரி ஊடகம் எல்லாருமே விசிகாவை தான் கேட்குறாங்க, நீங்கள் வெளியே வந்துடுங்க, நீங்கள் இந்த கட்சியில் போயிடாது.
ஆமாம், திமுகவில் இருக்கிற ஏங்க அதாவது ஊரில் உள்ளவன் அத்தனை பேரும் வந்து இது யானை அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன காரணம் அதுக்கு?
விசிகா வந்து ஒரு பலம் பொருந்திய யானை அப்படின்னு சொல்கிறாங்க.
அது எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க.
ஆனால் அந்த யானை வந்து அண்ணா அறிவாலயத்தில் வந்து கட்டி போட்டப்பட்ட சங்கிலியில் கட்டி போடப்பட்டு வந்து சல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ண, எல்லாருக்கும் பார்க்குற எல்லாருக்குமே தெரியுது அது வந்து யானை, இது ரொம்ப பவர்ஃபுல்லானது, அது பலம் பொருந்தியது அப்படின்னு நம்மளாம் சொல்கிறோம். ஆனால் அந்த யானைக்கு தெரியணும்ல அது. அதனால தான் நீங்கள் இப்போ கேட்குறீங்களா, எல்லாரும் சொல்கிறீங்க விசிகா போயிடணும் போயிடணுங்கள. விசிகா வந்து அந்த கூட்டணியில், திமுக கூட்டணியில் மக்கள் செல்வாக்குள்ள வாக்காளர்கள் அதிக வாக்குகள் கொண்ட ஒரு கூட்டணி கட்சின்னா அது விசிகா தான். அதுக்கப்புறம் தான் இடதுசாரிகளும் காங்கிரஸுங்கெல்லாம் வர்றாங்க. அப்போ அந்த விசிகா போயிட்டுனாலே ஆட்டோமேட்டிக்காக பின்னாடியே வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் வந்துடுவாங்க. அப்போ அணி மாற்றம் வரும், திமுகவை வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து சொல்கிறாங்க. இந்த கூட்டணியால் தான் திமுக வெற்றி பெறுது. ஒவ்வொரு திமுக எங்கே வந்து இத்தனை வருஷம் ஆண்டுருக்குல்ல, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இருந்துச்சுன்னா நாங்கள் தனியாக நின்று காட்டுறோம். மக்கள் எப்போ எது வந்து மக்கள் செல்வாக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
தனியாக
தனியாக உங்களை வந்து மக்கள் தேர்வு செஞ்சாங்களா அப்போ தான் நீங்கள் வந்து மீசை முறுக்கி விட முடியும், நீங்கள் வந்து மார்த்தட்டிக்க முடியும், நாங்கள் தான் அப்படின்ட்டு சொல்ல முடியும். நீங்கள் அடுத்தவங்க மற்றவங்க எல்லா கட்சிக்காரன் 7, 8, 10 கட்சி வாக்குகளை நம்பி வந்து அதிகாரத்தை பிடிக்கிறீங்க. இது இவர்களுடைய ஆரம்பகால அரசியலே இப்படி தான், இன்னை வரைக்கும் கிடையாது. அப்போது அதில் இருக்கிற வாக்கு வங்கி அதிகம் உள்ள விசிகா பிரிஞ்சு போனால் வந்து எதிரணி வந்து சாதகமாகும் அப்படிங்கிற சூழல். இப்போ கள நிலவரம் திமுகவை அப்புறப்படுத்தணும்னா இதுதான் வந்து வாய்ப்பு.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோவையில் வந்து ஜிடி நாயுடு பாலம்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க, அது பெரிய பேசு பொருளாச்சு. இப்போ வந்து விருதுநகரில் சங்கரலிங்கனார் பாலம் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் நம்ம இப்போ போட்டு துவ துவன்னு துவைக்கிறோம். அது என்ன சார் உங்களுக்கு தமிழ் சாதிகள்னால் வந்து தீண்டாதகாதான் மாறிடுது, அதே தெலுங்கு சாதின்னா வந்து பாசமாக பாஞ்சு போய் கட்டி பிடிச்சிக்கிட்டுறீங்க, மணவாடு நம்மவா அப்படின்ட்டு போயிடுறீங்க.
இல்லை, அவங்க வந்து அப்படி தான் அவர் அறிமுகமாயிருக்காரு, இவர் வந்து சங்கரலிங்கனாராக தான் அறிமுகமாயிருக்காருன்னு சொல்கிறாங்க.
அப்படிலாம் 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 கிடையாது. நீங்கள் வச்சா நீதினா எல்லாருக்கும் ஒன்று தான், நீதியாக வச்சுருக்கணும். நீங்கள் இப்போ ஜிடி இது வரைக்கும் தூக்க மாட்டேங்காங்க பாருங்கள் சார். இவ்வளோ நம்ம எல்லாம் பேசுகிறோம், கேள்வி கேட்குறோம், வைக்கும். அவன் குடும்பத்துக்காரனே வந்து ஜிடி ஸ்கூலு, ஜிடி மெட்ரிகுலேஷனு, ஜிடி பள்ளி அது இதுன்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கான். நீ எதுக்கு ஏன் வச்சு அப்படின்னு கேட்டால் அங்கிட்டு இங்கிட்டுன்னு உருட்டுறாங்களே வழியே மாற்ற மாட்டேங்காங்க பாருங்களேன். நீங்கள் ஒரு தவறு செஞ்சுருக்கீங்க, ஜிடி பாலன் வச்சா தான் தெரியுமே, அவர் ஜிடி நாயுடுன்னு தான் தெரியுமே. நீங்கள் எதுக்கு சார் அதை தனியாக குறிக்கிங்க? அதில் வேற இந்த விஞ்ஞானிகள் வேற, அது உங்களுக்கு தான் சாதி, எங்களுக்கெல்லாம் விஞ்ஞானியை தெரியாருன்னு இவ்வளோ ஒரு அறிவு கட்டத்தனமாக ஒரு அறிவாளிகள் இருப்பாங்களா? அந்த திராவிட கூடாரத்துக்கு போயிட்டு அப்படி ஆயிடுவாங்க போல இருக்கு. சுபவீ அவர்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் மதிக்கத்தக்க மனிதராக இருந்தார். இன்னைக்கு போய் அங்கே போய் பாவம் பரிதாபகரமாக இருக்கார். அதுக்கு
சமூக நீதி தலைவரை போய் நீங்கள் இப்படி சொல்கிறது?
அவர் என்னத்தை சமூக நீதியை காத்தாருன்னு தெரில. அவருக்கு அந்த பொறுப்பேற கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஆணவ படுகொலைகள் ஆரம்பித்து இவ்வளோ சாதி அட்டுழியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கேயாவது அவர் வாய் திறந்தாருன்னு பார்த்துருக்கீங்க நீங்கள்? எங்கேயாவது களத்தில் நின்று பார்த்துருக்கீங்க?
சும்மா சீனுக்கு வந்து கணக்காட்டுறது கொடுக்கறது. இதை தொடர்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செய்தி, அது அட்டவணை பிரிவினருக்கு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளில் இப்போ 60% நிதியை வந்து பயன்படுத்தலை அப்படிங்கிறது.
ம் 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 35% 36% தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
அது ஆமாம், அதுதான். இப்போ அந்த நிதியை பயன்படுத்துறதுக்கு எது கசக்குது உங்களுக்கு? இப்போ நம்ம அதை வந்து ஏதோ இட்டுக்கட்டி சொல்ல ஆர்டிஐயில் இல்லை, அப்படிலாம் இல்லை சார்.
இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு தேவை இல்லைல்ல
நிதி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த நிதியை பயன்படுத்துறது தானே அந்த மக்களுக்கான விடிவெளி. அந்த மக்கள் இன்னும் வந்து மேலே வரல, அப்போ அவங்களுக்காக வந்து அரசு ஒரு நிதி ஒதுக்கப்படுது. அந்த நிதியை வந்து முறையாக அவங்களுக்கு செலவுப்படுத்தணும்ல. அதை செய்கிறதுக்கு எது தடங்களாக இருக்குது? திராவிட சாதி அரசியல் தான், திராவிட சனாதன அரசியல் தான் அதை செய்ய விடாமல் தடுக்கு. எங்கே அவனும் படித்து மேலே வந்து இதாகிட்டாங்கன்னா அப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த சாதி அரசியல் பண்ண முடியாதுல்ல. அவங்க கேட்டால், யாரை பார்த்து தாழ்த்தப்பட்டோன்னு சொல்றேன்னு கேட்பான்ல, எதுக்கு அப்படி சொல்கிறேன்னு கேட்பான்ல. அவர் இன்னை வரைக்கும் அவர்களுடைய அரசியல் வந்து அவர்களுக்கு விழிப்புணர்வே உண்டு பண்ண முடியலையா? அவங்க கட்சியை அந்த சமூக மக்களுக்கான பிரதிநிதிகள்னு சொல்லி கட்சி அரசியல் பண்ணுறவங்க கூட எப்படி தாழ்த்தப்பட்டவர்னு வச்சீங்க அப்படிங்கிறத கேள்வி எழுப்பாமல் இன்னும் அதை உருட்டிக்கிட்டு தானே இருக்காங்க, நம்பிக்கிட்டு தானே இருக்காங்க. வீரமணி மாதிரியான மானமிகு அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிகிற நபர்கள் வந்து இன்னும் வந்து அவர்களை வந்து என்ன யாரால் தாழ்த்தப்பட்டார்கள் என்பதை அவர்கள் நினைவுபடுத்துவதற்காக தான் அதை சொல்கிறோம் அப்படின்னு கூச்சம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வீரமணி மானமிகு ஆசிரியர்னு போடக்கூடாது, சூத்திரர் வீரமணி, சூத்திரனாக்கப்பட்ட வீரமணி அப்படின்னு போடணும் எல்லா இடத்துலையும். அப்படி எல்லா இடத்துலையும் போஸ்ட்லாம் அடிக்கிறீங்களா, சூத்திரனாக்கப்பட்ட வீரமணி, சூத்திரனாக்கப்பட்ட வீரமணி, பெரியார் சொன்ன சூத்திரன் வீரமணி அப்படி போடணும். அது சரியா இருக்கும். அப்போ அவங்க கேட்கறதுக்கு அவங்களுக்கு ஆள் இல்லைன்னொன்னே நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கு வந்து மீண்டும் மீண்டும் அந்த மக்களை வந்து உளவியல் ரீதியாக தாழ்த்துற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதான் திராவிட அரசியலோட இது. இப்போ இந்த நிதி திருப்பி அனுப்பப்படுறது ஒரு மத்திய அரசோடைய இது. இன்னொன்று அந்த மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தாமல் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, பொது பயன்பாட்டில் செய்யப்பட வேண்டிய பொது நிதியிலிருந்து எடுத்து செய்ய வேண்டிய நிதிகளை அந்த இடத்தை அந்த அந்த இடம் வந்து பொதுவானதாக செயல்படுத்தணும். அதுலேயும் வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கான நிதியை எடுத்து செலவுப்படுத்துங்க. கண்ணகி நகரில் கார்த்திகை ஜெயிச்ச உடனே அந்த மைதானம் உருவாக்குறதுக்கான நிதி வந்து ஆதிராவிடருடைய அந்த நலத்துறைக்கான நிதி அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த கபடி மைதானத்தை.
இப்போ இதெல்லாம் என்ன இது? அது எதில் செஞ்சுருக்கணும் நீங்கள்?
சரி, அந்த மக்களுக்கான இடம் அந்த மக்களுக்கு பண்ணி கொடுக்கணும், அதுலேருந்து நிதி எடுத்து கொடுக்குறது.
இல்லை, அதை அப்போ நீங்கள் ஒதுக்குறீங்களா? கண்ணகி நகர் வந்து இந்த மக்களுக்கானதுன்னு ஒதுக்குறீங்களா? ஊர் சேரிங்கிற மாதிரி பிரிக்கிறீங்களா? கண்ணகி நகர்னா அது வந்து இந்த மக்கள், கண்ணகி நகரில் வேறு மக்கள் இல்லையா? அவங்க வர்க்க ரீதியாக கீழே தள்ளப்பட்ட மேலே வர முடியாத இருக்காங்க. இன்றைக்கி தூய்மை பணியாளர்கள் பல பிரிவுகளை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. எவனுக்கு வேலை இல்லையோ வாய்ப்பு இல்லையோ, அப்படி எப்படி இருக்க முடியும்?
சரி, அந்த நிதி எதுலேருந்து எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? எதில் நிதியான எடுத்து பண்ணுறாங்க.
அந்த மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதி அந்த மக்களுக்கான பயன்பாட்டுக்கு மட்டும்தான் ஒதுக்கணும். கண்ணகி நகர் கார்த்திகை அந்த சமூக பொண்ணா என்னன்னு நமக்கு தெரியாது. அந்த பொண்ணு ஒரு அந்த கண்ணகி நகர்லேருந்து வந்த குழந்தை, அவ்வளோதான்.
ம்
அதனால நீங்கள் வந்து அந்த நிதியை எடுத்து எப்படி பயன்படுத்துவீங்க?
அந்த நிதி எந்த மக்களுக்கு ஒதுக்கப்பட்டதோ அந்த மக்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படணும். அதான் நியாயம். இப்போ கண்ணகி நகர் பொதுவான பகுதியாக இருந்தால் பொதுவான நிதியில இருந்தால் எடுத்து நீங்கள் செய்யணும். இப்படி நுணுக்க நுணுக்கமான அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த திராவிட அரசியல். இது பற்றின விழிப்புணர்வே இல்லாமல் அந்த மக்கள் வந்து இன்னும் திராவிடம் தங்களை காப்பாற்றும் பாதுகாக்கும்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா திராவிடம் தான் என்னவோ சாதியை ஊக்குவிக்குதுன்ற மாதிரியும் சாதி ரீதியாக தான் பார்க்குதுன்ற மாதிரி இருக்குது.
இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? டக்கு டக்குன்னு அப்படியே வந்து திராவிட களத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சு உள்ளேருந்து வெளியே வந்துடுறீங்க. சின்ன திராவிடம் தான் வந்து சாதியை ஊக்குவிக்குது, சாதி மோதல்களை வளர்க்குது, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்ங்கிறது தான் திராவிடத்துடைய இயல்பு.
ம்
இதில் சந்தேகமே கிடையாது.
ம்.
நான் வந்து சொல்வேன், திராவிடம்
இல்லை, திராவிடம் எல்லாரையும் சாதி கட்சி உருவாக்க சொல்லுது, லெட்டர் பேட கட்சி உருவாக்குது, சாதிக்காக போராட்டங்களை பண்ணுறது.
சாதி கட்சிகள்லாம் கூட்டணி, சாதி கட்சிகள்லாம் கூப்பிட்டு கூட்டணி வச்சு அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்குறதெல்லாம் யாரு? திராவிட கட்சி தானே. அவன் ஒன்றுக்கு இல்லாத பயலாக இருப்பான். அவனை கூப்பிட்டு வச்சு அவன் எங்கேயா 4 ஆர்ப்பாட்டம் பண்ணோன்னு உடனே கூப்பிட்டு வச்சு அந்த வாக்குகளை இது பண்ணுறது அந்த நுணுக்கமான அரசியல். இப்போ நம்ம வெங்கடேச பண்ணையார் அவர்களே வந்து என்கவுண்டரில் போடுறாங்க. டக்குன்னு அந்த சூழலில் வந்து கருணாநிதி என்ன பண்ணுறாரு, அதை அவங்களுடைய மனைவிக்கு வந்து எம்பி சீட்டு, அது வந்து ஏதோ ஒரு தவறு அங்கே அரசு செஞ்சது. ஆனால் அந்த சூழலை தன்னுடைய அந்த சாதி மக்களை தன் பக்கம் திருப்புறதுக்கான வேலையாக வந்து கருணாநிதி செய்கிறார்ல, இந்த குயுக்தியான அரசியல். அதான் இப்போ அந்த அவங்க அரசியலே நீண்ட காலமாக இருக்காங்கன்னா அவங்கள பயன்படுத்துறது வேற. ஆனால் இதுதான் வந்து திராவிட யுக்திங்கிற அந்த கிடைக்கிற கேப்பில் வந்து சாதி அரசியலை பண்ணி அதை இது ஃப்ளோ பண்ணுறது. இங்கே ஒரு கலவரம் நடக்கா உடனே அங்கே பதிலுக்கு ஒரு 4 துப்பாக்கி சூடு நடத்து. இதையெல்லாம் வந்து பிரமாதமாக பேசினவர் தான் திருமாவளவன் அவர்கள். கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராகத்தான் இருக்கும்னு வித விதமாக டைலாக்காக டிசைன் டிசைனாக பேசக்கூடியவர். பிரமாதமாக அதை மாடுலேஷன்லாம் சூப்பராக பேசுவார் அவர். அப்படியே கீழே இருக்க சிறுத்தை குட்டிகள்லாம் வந்து விசில் அடிப்பாங்க, ஊ ஐன்பாங்க. இப்படி பேசி
அப்போ இருந்த திராவிட கட்சி வேற, இப்போ திமுக மாறி இருக்கலாம்ல, அது தெரிந்திருக்கலாம்ல.
இப்போ வந்து புனிதமாயிட்டா திராவிட கட்சி, இப்போ புனிதமாயிட்டா. இவரை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டா திராவிட கட்சி புனிதமாயிரும். இவரை வெளியே அனுப்புனா வந்து அது கட்டு விரியனாகவும் கண்ணாடி விரியனாகவும் இருக்குமா? இந்த இதெல்லாம் இப்போ வந்து அந்த சமூக மக்கள் இளைஞர்கள்லாம் வந்து நம்புறதில்லை அவர்களே. அதனால தான் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து கருணாநிதி அவதாரம் எடுக்கார். பறையர் என்று சொல்லிவிட்டு யாராவது வந்தால் செருப்பாடிகள்னு பேசுகிற பதட்டம் அது. அந்த பதட்டம் அதுலேருந்து தான் வருது.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.